Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். daniel balaji இருக்காருல்ல, அவர் வந்து இப்போ கார்டியாக் அரெஸ்ட்னால வந்து காலமாயிட்டார் அப்படிங்கிறது திரைத்துறையில் இருக்கிறவங்கள மட்டும் இல்லை, பொதுமக்களுமே வந்து ரொம்பவே வந்து ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸாக தான் பார்க்குறாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு நல்ல நடிகன். பிகில் படத்தின் மூலமாக, பைரவா படத்தின் மூலமாக, விஜய் படங்கள் எல்லாம் நடித்தது மூலமாக இன்னுமே ரொம்ப ஃபேமஸ் ஆயிருந்தார். காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு போன்ற படங்களில் நடித்த மூலமாக அவர் ஆரம்பத்தில் அது நல்ல மைலேஜ் கிடைச்சாலும் இந்த மாதிரி பெரிய படங்கள் நடித்து இன்னுமே அவரோட முகம் வந்து மக்களுக்கு வந்து பரிச்சயமான முகமாயிருச்சு. அவரோட இழப்புங்கிறது வந்து இப்போ யாருனாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. 48 வயசில் கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறது தான் வந்து இன்னுமே ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். 1975ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பிறந்த இவர் வந்து 2003லேருந்து வந்து இப்போ வரையிலுமே வந்து திரைத்துறையில் வந்து நடிச்சிட்ருக்கிறாரு. சித்தலிங்கையா அப்படிங்கிற அவரோட அங்கிள் தெலுங்கு படத்தை எல்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ரிலேஷனில் இருந்தாலும் அவருக்கு வந்து திரைத்துறையில் வந்து அவருக்கு முன்னோடியாக இவரோட அங்கிள் இருந்தாலும் எந்த ஒரு சப்போர்ட்டுமே அவங்களும் இல்லாமல் இவரே தான் தானாக வந்து அவரோட சொந்த முயற்சியில் தான் வந்து சித்தி அப்படிங்கிற சீரியல் மூலமாக வந்து சின்ன திரையில் இன்ட்ரடியூஸ் ஆகி அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் அப்படிங்கிற படத்தின் மூலமாக வந்து வெள்ளித்திரையில் தோன்றினார். இவங்க ஃபேமிலியே வந்து திரைத்துறையில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் அதர்வா முரளி அப்படின்லாம் இருக்க. முரளி வந்து இவருக்கு வந்து ரொம்பவே க்ளோஸ் அப்படின்னாலும் ரொம்ப ரிலேஷன்ஷிப் அப்படின்னாலும் ஆனால் வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் அவரோட சொந்த முயற்சியில் தான் சொன்ன மாதிரி வந்தார். இப்போ அவரோட உயிரிழப்பு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாததாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் அவரோட குடும்பத்திற்கும் அவரோட ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான்.